வணக்கம். இந்த தொகுப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அறுநூத்தி ஏழாம் ஆண்டுலேயே வந்து கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மரத்தால் வந்து கட்டியிருக்காங்க. நம்மளுடைய அந்த கால மனிதர்கள் வந்து பார்த்தோன்னா உண்மையிலேயே அவங்கள வந்து அறிவு ஞானிகள் என சொல்றதுல தப்பே இல்லை. இன்றைக்கும் அவங்க செஞ்சக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தா நம்மளே ஆச்சரியப்படவே வைக்குது. அதில் ஒன்று தான் இந்த கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜப்பானில் வந்து இருக்குது. இது ஒரு புத்தர் கோயில். இதை முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மரத்தாலேயே வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா ஜப்பானில் ஹார்யூஜி என்ன இடத்துல இந்த புத்தர் கோயில் வந்து இருக்கு. இது எப்படி கட்டியிருக்காங்க சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கூரை மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் வீடு வந்து கூரை அந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ அதப்படி இது கட்டியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு கூரை மேலே இன்னொரு கூரை, ஒரு கூரை மேலே இன்னொரு கூரை, இப்படி அடுக்கிட்டே போயிருக்காங்க. ஸோ இந்த கோயில் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் மரம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு கூரை மேலே ஒரு கூரை வைத்திருந்த நாட்டிக்கு அது கிறிஸ்மஸ் மரம் போல வடிவு வந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்த புத்தர் கோயில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு வண்ணம் கூட இவங்க பூசுறது இல்லையாமா. ஏன்னா இது மரத்தால் ஆன நாட்டிக்கு இதுக்கு வார்னிஷ் மட்டும் பூசி இயற்கையாகவே என்ன அழகு இருக்கோ அதை அப்படியே வந்து இன்னை வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி.